Hi students, welcome to Muppadai பயிற்சி மையம். பெட்டாலியன், ஓகேவா? army க்காக பெட்டாலியன் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சீரிஸ் வந்து நம்ம போட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டாலியன் டெஸ்ட் நம்பர் ஃபைவ், ஓகேவா? எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா டாபிக் சொல்லிடுவோம். சோஷியல் சயின்ஸ் இந்த வாரம் வைக்கிற டாபிக், சரிங்களா? உங்களுக்கு இருபத்தஞ்சு மார்க் இருக்க போகுது, ஓகேவா? இது ஹிஸ்ட்ரி அண்ட் எக்கனாமிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோஷியல் சயின்ஸில் ஹிஸ்ட்ரி அண்ட் எக்கனாமிக்ஸ் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கவர் பண்ணுறோம். இருபத்தஞ்சு கொஸ்டின் முப்பது நிமிஷம் எடுத்துக்கோங்க, ஓகேவா? ஐம்பது மார்க், ஒரு கொஸ்டினுக்கு ரெண்டு மார்க்குங்க விதத்தில் ஐம்பது மார்க் போட்டுக்கோங்க. கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஹிஸ்ட்ரியில் புத்திசம், ஜெயினிசம், அப்புறம் மௌரியர்கள், குப்தர்கள், விஜயநகர பேரரசு, பாமினி, முகலாயர்கள், டெல்லி சுல்தான், அப்புறம் ஐரோப்பியர்களின் வருகை, அப்புறம் காந்திய காலகட்டம், அப்புறம் எக்கனாமிக்ஸில் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா இதில் இருபத்தஞ்சு கொஷின் எடுத்திருக்கோம், சரிங்களா? என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா நோட் எடுக்க போகிறீங்க, எழுத போகிறீங்க, எத்தனை மார்க்குன்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பிளேஷன் வீடியோ வரும், அதை பார்க்க போகிறீங்க. எத்தனை கொஷினுக்கு எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்க போகிறீங்க, சரிங்களா? Thank you.